வ உ சி சிதம்பரம் பிள்ளை தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி பிறந்தார். வ உ சிதம்பரம் பிள்ளை தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி பிறந்தார். இவர் வெள்ளையருக்கு எதிராக சுதேசி கப்பல் விட்டு தான் செல் தேடிய செல்வத்தையெல்லாம் இழந்தார். இவர் வெள்ளையருக்கு எதிராக சுதேசி கப்பல் விட்டு தான் தேடிய செல்வத்தையெல்லாம் இழந்தார். இவர் வெள்ளையரால் தேச துரோக குற்றத்திற்கு ஆளாகி ஆயுள் தண்டனையும் பெற்று சிறைக்கு சென்றார். இவர் வெள்ளையரால் தேச துரோக குற்றத்திற்கு ஆளாகி ஆயுள் தண்டனையும் பெற்று சிறைக்கு சென்றார். இந்த வீர தமிழர் சிறையில் செக்கிழுத்தாலும் தன் கொள்கை பிடிப்பால் வெள்ளையரை எதிர்த்து நின்றார். இந்த வீர தமிழர் சிறையில் செக்கிழுத்தாலும் தன் கொள்கை பிடிப்பால் வெள்ளையரை எதிர்த்து நின்றார். வெள்ளையர் இவரின் வழக்கறிஞர் பதவியையும் பறித்தார். வெள்ளையர் இவரின் வழக்கறிஞர் பதவியையும் பறித்தார். இந்தியாவின் கொள்ளையடிக்க வந்த வெள்ளையரோ இவரை பார்த்து சிரித்தார். வெள்ளையர்தான் தான் வெள்ளையர்தான் இவரை சிறையில் தள்ளி இவரின் பாதி உயிரை பறித்தார். வெள்ளையர்தான் இவரை சிறையில் தள்ளி இவரின் பாதி உயிரை பறித்தார். வ உ சி பலவித துன்பங்களுக்கிடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு நவம்பர் பதினெட்டில் மரித்தார். வெள்ளையர்தான் இவரை சிறையில் தள்ளி இவரின் பாதி உயிரை பறித்தார். வ உ சி பலவித துன்பங்களுக்கிடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டில் மரித்தார். வ உ சி தமிழிலும் ஆங்கிலத்திலும் பெரும் புலமை பெற்றவர். வ உ சி தமிழிலும் ஆங்கிலத்திலும் பெரும் புலமை பெற்றவர். இவர் தமிழை வீரப்பெருமாள் அண்ணாவியிடமும் ஆங்கிலத்தை அரசு அலுவலரான திரு கிருஷ்ணன் என்பவரிடமும் கற்றார். ஆனால் இந்த கப்பலோட்டிய தமிழனால் பலன் பெற்றார் மற்றவர். ஆனாலும் வ உ சிக்கு ஆங்கிலேயர் எதிர்க்க சக்தி இல்லை. ஆனாலும் வ உ சிக்கு ஆங்கிலேயர் எதிர்க்க சக்தி இல்லை. அன்றிருந்த பொதுமக்களுக்கு இந்த தேச பக்தன் மீது பக்தியும் இல்லை. அதனால் தான் இந்த தேச பக்தன் தன் வளமான வாழ்வை இழந்தார். அதனால்தான் இந்த தேச பக்தன் தன் வளமான வாழ்வை இழந்தார். தன் பெருமையை இழந்து வறுமையில் உழன்றார்.
அதன்பின் தன் வாழ்வின் கடைநிலைக்கு தள்ளப்பட்டார். வ உ சி அதன்பின் தன் வாழ்வின் கடைநிலைக்கு தள்ளப்பட்டார். ஆனாலும் அன்று அவர் கப்பலோட்டிய தமிழன் என்றே சொல்லப்பட்டார். வ உ சி வெள்ளையனின் அடிமடியில் கை வைத்ததால் வந்தது வினை. வ உ சி வெள்ளையனின் அடிமடியில் கை வைத்ததால் வந்தது வினை. அவன் மனம் நொந்தபின் அவருக்கு யாரும் இல்லை துணை. வெள்ளையரின் தந்திரம் வ உ சியை வென்றது. வெள்ளையரின் தந்திரம் வ உ சியை வென்றது. அது வ உ சியின் குடும்பத்திற்கு வறுமையை தந்தது. வ உ சியின் வரலாறு என்னை துடிக்க வைத்தது. வ உ சியின் வரலாறு என்னை துடிக்க வைத்தது. அந்த துடிப்புத்தான் என்னை வ உ சியின் வரலாறை படிக்க வைத்தது. வ உ சி சிதம்பரம் பிள்ளைக்கு மொத்தம் எட்டு பிள்ளை. வ உ சி சிதம்பரம் பிள்ளைக்கு மொத்தம் எட்டு பிள்ளை. இந்த கப்பலோட்டிய தமிழனோ இந்திய தாய் பெற்ற பிள்ளை. வ உ சி கவிஞர், அறிஞர், இலக்கியவாதி, தேசியவாதி. வ உ சி கவிஞர், அறிஞர், இலக்கியவாதி, தேசியவாதி. வடக்கில் இவரைப் போல ஒருவர்தான் நேரு என்ற ஆஜிய ஜோதி. வ உ சி தேசத்திற்காக தான் தேடிய செல்வத்தை எல்லாம் இழந்தார். வ உ சி தேசத்திற்காக தான் செல் தேடிய செல்வத்தை இழந்தாலும் மக்களின் செல்வாக்கை இழக்கவில்லை. அவரின் அப்பா உலகநாத பிள்ளையும் தன் பிள்ளையை சுய சுயநலவாதியாக வளர்க்கவில்லை. வ உ சி தேசத்திற்காக தான் தேடிய செல்வத்தை இழந்தாலும் மக்களின் செல்வாக்கை இழக்கவில்லை. அவரின் அப்பா உலகநாத பிள்ளையும் தன் பிள்ளையை சுத்த சுயநலவாதியாக வளர்க்கவில்லை. இந்த தேசியவாதி வ உ சியின் புகழ் உலகம் உள்ளவரை வாழும். இந்த தேசியவாதி வ உ சியின் புகழ் உலகம் உள்ளவரை வாழும். இவரின் புகழ் தமிழ் தேசியவாதிகளையும் ஆளும். இந்த தேசியவாதி வ உ சியின் புகழ் உலகம் உள்ளவரை வாழும். இவரின் புகழ் தமிழ் தமிழ் தேசியவாதிகளையும் ஆளும். வாழ்த்துக்கள் வ உ சி, வாழ்த்துக்கள் வ உ சி. உம்மை எமக்கு அருமை அறிமுகப்படுத்தியவர் ம உ சி. வாழ்த்துக்கள் வ உ சி, உம்மை எமக்கு அறிமுகப்படுத்தியவர் ம உ சி.